இங்கே எங்களுடைய நண்பர் சிலர் இருக்கிறார்கள், அவர்களை பார்ப்போம். நண்பரே வணக்கம். கண்டு வருஷ கணக்காச்சு. எப்படி வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
எங்க?
வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
வேலையா?
வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
வேலையெல்லாம் முடிஞ்சில்ல.
வேலையெல்லாம் முடிஞ்சா?
பால் விட்டு நிறுத்தி.
பால் விட்டு நிறுத்தியாச்சு இல்லையா?
அடுத்து எதுவும் வேலை.
நம்ம முன்னால் பள்ளியில் சேர்ந்து படித்தோம், ஞாபகம் இருக்கா? எத்தனாம் கிளாஸில் படித்தோம்? எத்தனாம் கிளாஸில் படித்தோம்? 7, 8, 9.
அதெல்லாம் ஒரு சமயம்.
அதெல்லாம் ஒரு சமயம் இல்லையா?
அது முடிஞ்சு.
அப்போ அந்த நேரம் படித்த நேரத்தில் உள்ள மறக்க முடியாத சம்பவங்கள் சொல்லுங்கள். கேட்குதா?
ஓ.
நம்ம படித்த நேரத்தில் மறக்க முடியாத சம்பவங்கள் சொல்லுங்கள்.
நிறைய உண்டு.
நிறைய உண்டு. அதில் ஒன்று ரெண்டு ஞாபகப்படுத்தணும். ஏன்னா நம்ம நண்பர்களை காணவே முடியல இப்போ. மறக்க முடியாத சம்பவம் சொல்லுங்கள் ஒன்று.
என்னத்த இல்லை.
வாத்தியாருக்கு அடித்த நேரத்தில் அவரை நம்ம பேசுவோம் இல்லையா?
வாத்தியார?
வாத்தியார் நம்மளை அடி தருவார் இல்லையா?
ஓ.
அப்போ நம்ம அவரை திட்டுவோம் இல்லையா?
ஓ.
அதை பற்றி எல்லாம் பேசுவோம்.
இப்போ நீ பேசி என்னது?
பேசி என்னதுன்னா இளம் தலைமுறை பிள்ளைகளை அறியணும் இல்லையா? அந்த காலத்தில் உள்ள வயசு இப்போ வயசாகிருக்கு, அவிகளும் அந்த காலத்தில் அடி வாண்டி இருக்குது. இன்னைக்கு உள்ள பிள்ளைகளை அடிக்க முடியாது.
நீங்கள் கிளாஸ் பற்றி பேசி, ஆனால் நான் பேசலாம்.
பேசலாம், எல்லாரும் பேசலாம். நாங்கள் 7ஆம் கிளாஸ் படித்த நேரம் நீங்கள் 9ஆம் கிளாஸ், ஞாபகம் இருக்கா? நீங்கள் 9, பிடி விளையாட நேரம் சேர்ந்து வருவோம். சரி, வாத்தியார் எந்த வாத்தியாருக்கு பேரெல்லாம் ஞாபகம் இருக்குது?
வாத்தியாரோட பேரும் சாரி தெரியும், எல்லாரும் பேரும் மறந்து.
எல்லாரும் பேரும் மறந்தா? ராஜமணி சாரை தெரியுமா?
வருஷம்.
ராஜமணி சாரை தெரியுமா?
அது தெரியும்.
எலியாஸ்னு ஒரு சார் இருந்தார், அவர் தெரியுமா?
கொட்டூரில் உள்ளவர்.
எலியாஸ்னு ஒரு சார் இருந்தார், தெரியுமா?
கொட்டுறா கொட்டுறா.
சரி, இனி சுந்தர்ராஜன் ஒரு சார் இருந்தார், தெரியுமா? விஜயகுமார்னு ஒரு சார் இருந்தார், தெரியுமா?
அவனுக்கு எல்லா பேரும் கரெக்டாக இருக்கு.
எனக்கெல்லாம் தெரியும். சரி, விஜயகுமார் சாருக்கு வட்ட பேர் என்ன?
சரி, அதெல்லாம் வந்து மறந்து இல்லையா?
செக்கக்கோட்டை வேற, அது வேற. செக்கக்கோட்டை வேற. விஜயகுமார் சாருக்கு ஒரு வட்ட பேர். எல்லாருக்கும் ஒரு வட்ட பேர் வச்சுருக்கோம். ஒரு டீச்சர் உண்டு, அவளுக்கு ஒரு வட்ட பேர், தமிழ் வாத்தியார், தமிழ் செல்வியா?
அந்த சமயம் படித்த சமயம் ஓர்மை இருக்கும்.
இப்போ ஓர்மை இல்லையா?
வருஷம் குறைச்சாச்சு.
எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, நம்ம படித்த நேரத்தில் வாத்தியார் சொன்னார், இப்போ படித்த கல்வி 7 தலைமுறை ஆனாலும் மறக்காதுன்னு. அப்போ நீ மறந்தாச்சு. ஆ சரி, அப்போ மறக்க முடியாத சம்பவத்தை சொல்லுடே. மறக்க முடியாத சம்பவத்தை சொல்லு, இல்லைன்னா ஒரு திருக்குறளாவது சொல்லு.
நமக்கெல்லாம் மறந்து ஒன்றும் நினைவில் இல்லை.
ஒன்றும் நினைவில் இல்லையா? திருக்குறள் சொல்லுவான் படித்ததில் ஒன்று, ஒரு திருக்குறள். திருக்குறள் ஞாபகம் இருக்கா?
அது?
திருக்குறள் ஞாபகம் இருக்கா? திருக்குறள்.
எல்லா குறளும் உண்டு.
ஏ, ஒன்றாவது சொல்லு.
திருக்குறள் வந்து பாரு தெரியும்.
மறந்து போச்சா? சரி, அப்போ நம்ம தலைவர்கிட்ட கேப்பமா? நீ தலைவர்கிட்ட கேப்பமா? தலைவரே.
நமஸ்காரம்.
நமஸ்காரம் தலைவரே.
நமஸ்காரம்.
அப்போ நீங்கள் சொல்லுங்கள், எப்படி நம்ம படித்த காலத்தில் நாங்கள் 7ஆம் கிளாஸ் படித்தாரு, நீங்கள் 9ஆம் கிளாஸ்.
ஆமாம்.
அப்போ விளையாட நேரத்தில் எல்லாம் இந்த துட்டடி விளையாட்டெல்லாம் உண்டு இல்லையா? பைசா வச்சு.
நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்.
நீங்கள் பண்ண மாட்டீங்க, நீங்கள் பார்த்துட்டு நிற்பீங்க, நாங்கள் நிற்போம்.
பார்த்துட்டு இருப்போம். சரி.
10 பைசா வச்சு துட்டடிச்சு பூவா தலையான்னு சொல்லி நேரம் ஒரு ஆள் 4 வச்சோம், ஒரு ஆள் 10 பைசா, ஒரு ஆள் 50 பைசா அப்படி வச்சோம். அந்த ஞாபகம் எல்லாம் இருக்கா?
அது நான் பார்க்க போகிறது கிடையாது.
பார்க்க போகிறது இல்லை இல்லையா? அந்த விளையாட்டு பார்க்கறது இல்லை இல்லையா? சரி, அப்போ மறக்க முடியாத சம்பவம் சொல்லுங்கள்.
மறக்க முடியாதது.
நம்ம படித்தது 90 காலத்தில், 85, 87 இல்லையா? 83ல தொடங்கினோம்.
நான் 85ல் 10th இல்லையா படித்தேன்.
ஓ, 85ல் 10th இல்லையா? நாங்கள் 82ல் ஏழாம் கிளாஸ்ன்னு நினைக்கிறேன். 82 ஏழாம் கிளாஸு. ஆ சரி, அப்போ நான் மறக்க முடியாத சம்பவம் சொல்லுங்கள்.
மறக்க முடியாத எனக்கு மாணிக்கராஜா மறக்க முடியாது.
மாணிக்கராஜ் சார் ஹெட் மாஸ்டர்.
ஹைட்
வா.
Assistant head master.
Assistant head master இல்லையா?
அவர் ரொம்ப இது.
ரொம்ப நல்ல ஸ்ட்ரிக்டாக இருப்பார்.
இதெல்லாம் அறிஞ்சு கேட்டு என்ன செய்ய போகிறாங்க?
விஜயகுமார்.
விஜயகுமார் சார்.
படம்.
விஜயகுமார் சார் பயங்கரமாக அடி தருவார்.
அடி.
அடின்னா படித்து தர வஞ்சுவார்.
அடி, வெங்கட.
வேண்டிய சம்பளத்துக்கு கண்டிப்பாக வேலை செய்வார்.
ஆல்பன்.
ஆல்வன் சார்.
தெரியுமா?
ஆ, ஆல்வன் தெரியும்.
கொட்டுறாரு.
ஆமாம், ஆல்வன் சார்.
எலியாஸ்.
எலியா சார், ஆமாம் தெரியும். எலியா சாருக்கு வீடு எங்கன்னா அடுத்து பேர் என்ன வேணுமே, ஒரு பள்ளிக்கூடம் இருக்குல்ல அங்கே.
கொட்டுற.
கொட்டரை இல்லை.
செங்கோடி.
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 ஆ, எங்கேயோ வச்சு பார்த்தேன் வேற.
நான் அங்கே போகிறது உண்டு.
போகிறது உண்டு இல்லையா?
தெரியும்.
இனி வாத்தியார் மாதிரெல்லாம் பார்க்க ஆசையாக இருக்குது, வயசு ஆயிருக்கும்.
எல்லாம்.
ஒரு நாள் பார்க்க போகலாமா?
ஆல்பன் பாஸ் அவர் ஆயாச்சு.
அவர் போயாச்சா?
இனி ஒரு ஆள் இல்லை, இனி ஒரு ஆள் நான் ரொம்ப நெருங்கின ஆள்.
நெருங்கின ஆள் யாரு?
தமிழ் அவர்.
இங்கே வாடகை.
இங்கிலீஷ்.
அது எல்லாரும் வீடையும் கண்டுபிடிச்சு ஒரு நாள் போகணும்.
ஒரு நாள் போமா?
திருவட்டாரில் டிப்போ கிட்ட இருந்தார் இல்லையா?
இப்போ கோபால் சாரா?
கோபால்.
கோபால் சார் அவர் இப்போ இருக்காரா?
அவர் பெரிய உண்டான்னு தான் நான்.
எல்லாரையும் பார்க்க ஆசையாக இருக்கு. ஒரு நாள் போய் நம்ம மாணவர்கள்லாம் சேர்ந்து ஒரு நாள் கொண்டாடுவோமா?
கொண்டாடுவோம்.
கொண்டாடி இளம் தலைமுறை பிள்ளைகளுக்கு சில அறிவுரைகள் சொல்லுவோம். நாங்கள் வாத்தியாரை எப்படி பறஞ்சோம், அதனால நாங்கள் கஷ்டப்படி அன்னைக்கு, நீங்களாவது பறையாத நல்லா படிச்ச எடுத்து நல்லா இருங்க.
அவங்களே பேட்டி விடுவோம். சிரட்டை எடுக்க போகிறோம்.
நாங்கள் சிரட்டை ரப்பர் மரத்தில் சிரட்டை எடுக்கோம், மாட்டுக்கு சாணாங்கி வரையும், ஆடு வளர்க்கியோம்.
இப்போ ப்ரமோஷனா மற்ற உங்க உங்க
அது. தலைவர், அது தனிப்பட்ட முறை ரெண்டாவது நம்ம படித்த கதையில கேட்காம.
ஐயா அப்போ.
சரி, அப்போ மறக்க முடியாத சம்பவம் சொல்லுங்க தலைவரே. மறக்க முடியாத சம்பவம் சொல்லுங்க.
மறக்க பெரிய இதுதான். எப்பவுமே எல்லா படம் எல்லா டைமும் மறக்க முடியாது.
இங்க நீக்கி வாடகை.
செல்லு.
காண வேண்டி.
அதே மாதிரி இப்போ கிடையாது.
என்ன கூட இருப்பான் ரதி. இப்போ இல்ல.
உள்ள உங்களுக்கு இப்போ பொம்மையை போல கொண்டு விடணும்.
என்ன கூட இருப்பான் ரதி. இப்போ பொம்மையை போல கொண்டு வரணும் இல்லையா? அண்ணன்ல நமக்கு அடியும் தருவேன் நிவர்த்தியா.
நமக்கு வெங்கல அடி.
இப்போ பிள்ளைகளை அடி கொடுத்தாச்சுன்னா வாத்தியார் ஜெயிலுக்கு போவாரு.
அடியின் கொடுமையால் 10வது 10th second ரெண்டாவது வருஷத்தை இழந்து
நிறுத்தியாச்சு இல்லையா? நானும் அடி தாங்க முடியாத 11ஆம் கிளாஸ் போகல, 10வது நிறுத்திட்டேன்.
நான் 10 ரெண்டாவது வருஷத்தோட நிறுத்தணும்.
இனி போனா நிறுத்தினேன் இல்லையா?
ஓகே. அடிதான்.
பிறகு
மாணிக்கராஜெல்லாம் பலத்த அடி.
மாணிக்கராஜ் அடிச்சு நொறுக்கி போடுவார் இல்லையா?
அசிஸ்டன்ட் அவரெல்லாம் இல்லை இப்போ, தெரியும்.
அவர் இல்லை, அவர் இல்லை, அவர் இல்லை. அவருக்கு பையன் இப்போ வாத்தியாரா இருக்கா, ஸ்கூல் வச்சிருக்கு தெரியுமா?
ஒரு பையாச்சு.
ஆ, ஒரு தம்பியாச்சு அவன். ஆமாம், அவன் ஏதோ தவறான பழக்க வழக்கங்கள்னால மது அடிமை.
அவன் அதுக்கு அடிமை.
சரி, அப்போ நம்ம கூட படித்த ஃப்ரெண்டுகள் எல்லாம் உயர் பதவியில் யாராவது இருக்காங்களா உங்களுக்கு கூட படித்ததில்?
என்ன கூட படித்தது
போலீஸ், எஸ்ஐ, வாத்தியார், ப்ரொஃபஸர் அப்படி யாராவது உண்டா?
விஜயகுமார்னு ஒரு பையன் ப்ரொஃபஸர்.
ப்ரொஃபஸர் இல்லையா? ஆ.
மணலியோட.
சரி, பார்த்தா சின்ன இப்போ பேசுவார் அந்த ஆளெல்லாம்?
ஐயோ, அவன் பிள்ளைகளுக்கு வேலைக்கு வேண்டி கூப்பிட்டான்.
வெளிய காரியம் தான் இல்லையா? அப்படியா? சரி சரி.
ஒரு விடுன்னு ராதா அவன் பெங்களூர் என்ன காணும் பெரிய இதில் இருக்கேன்.
ஆ. சரி.
அவன் ப்ரொஃபஸரில் இப்போ பிரின்ஸிபால்.
ஓ, பிரின்சிபால் அதுலேயும் கூடியாச்சு.
அவளும் அங்கே தான் வேலை.
அப்படிதான் இல்லையா?
அவளும் பிரின்சிபால்.
சரி, அப்போ நம்ம இளம் தலைமுறை பிள்ளைகளுக்கு நம்ம இன்னைக்கு என்ன சொல்லலாம்? இளம் தலைமுறை பிள்ளைகளுக்கு
வருங்கால தூண்கள்னு சொல்லலாம்.
வருங்கால தூண்களுக்கு அறிவுரை சொல்லணும் தலைவரே. நிறைய போதை பழக்கத்துக்கு, பாக்கு, ஏதோ கஞ்சா, என்னெல்லாமோ விஷயங்கள்ல போயிட்டு இருக்கு. அதுகளுக்கெல்லாம் என்ன புத்திமதி சொல்லலாம்?
என்ன சொல்ல?
நம்ம படித்த காலத்தில் ஐஸ் குடிப்போம் இல்லையா? ஐஸு, சர்பத்து, போஞ்சி, மோர்.
அங்கே
அதே மாதிரி ஒன்றும் இல்லையே.
அந்த நேரம் இந்த போதை சரக்கு ஒன்றும் இல்லை.
அவங்க கஞ்சா இன்னைக்கு.
இன்னைக்கு கஞ்சாவு. அந்த அளவுக்கு நாடு முன்னேறி போச்சு.
அவ்வளோ போதைக்கு அடிமை.
போதைக்கு அடிமையாச்சு இல்லையா? அப்போ படித்து படித்து மக்களெல்லாம் இப்போ ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு. இதை திருந்ததுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க தலைவரே.
ம். நம்ம ஆட்சி மாறணும்.
ஆட்சி மாறணும் இல்லையா? அப்போ புதிய புதிய ஆட்சிகள் வரணும். ஏன்னா நண்பன் டதி இருக்கான், இவனை முதல்வர் ஆக்குனா நல்லா இருக்கும். இல்லைன்னா நீங்கள் ஒரு மந்திரி ஆனால் கூட நல்லா இருக்கும். அப்போ இல்லை எனக்கு ஒரு மரியாதை, நீங்கள் மந்திரியாக இருந்தாச்சுன்னா எனக்கு கிளாஸ்மேட், எனக்கு ஃப்ரெண்ட் ஆகுங்க முதல்வராக இருக்காருன்னு சொல்லலாம்.
உனக்கு ஆசையா இருக்கு, அதே போல எல்லாருக்கும் இருக்கணுமே.
நான் மந்திரி ஆனால் தாங்க மாட்டேன்.
தாங்க மாட்டேனுமா?
ஜனங்கள் தாங்க.
தாங்காது இல்லையா? கொடுமைப்படுத்தியோளோ? ஹிட்லர் மாதிரியா? ஹிட்லர் மாதிரி ஹிட்லர் ஆட்சி கொண்டுருவீங்களா?
என்னுடைய கண்டிஷன்
பயங்கரமா இருக்கும். ஆ. குடிச்சா சின்ன ஜெயிலு தான். குடிச்சா ஜெயிலு.
தப்புக்கு தூக்கு.
தப்புக்கு தண்டனை தான் உண்டு. தூக்கு தான் இல்லையா?
உடனே வாய்.
ஓ, மன்னிப்பு ஒரு தடவை கொடுக்க மாட்டீங்களா?
மன்னிப்புன்னு உள்ளதே நம்மகிட்ட கிடையாது.
கிடையாது. அப்போ விஜயகாந்த் சொன்னார் இல்லையா, மன்னிப்புன்னு சொல்லியதே எனக்கு பிடிக்காத வார்த்தை, தமிழில் பிடிக்காத வார்த்தை இல்லையா?
பிடிக்காத வார்த்தை தான்.
மன்னிப்பு ஒன்று ரெண்டு தடவை மன்னிக்கலாம், பாவம் தெரியாத செய்யாத.
பெரிய தப்புக்கு மன்னிப்பு கிடையாது.
இல்லை இல்லை, தெரியாத ஒன்று ரெண்டு தப்புக்கு மன்னிப்பு கொடுக்கணும்.
பெரிய உயிரை தீட்டியான்.
ஓ, அதை போட்டுற வேண்டியதான் இல்லையா?
அவனுக்கு என்ன
இல்லை, அது கொலை பண்ணக்கூடாது. ஏன்னா கணக்கு என்ன தெரியுமா, அவங்க அந்த ஆளை வந்து கொடுமையான தண்டனை கொடுத்து வேலை வாங்கணும். அந்த ஆள் நரகத்தில் வேதனைப்படணும், அடுத்த ஆள் காணணும். செத்தாச்சுன்னா அவன் சுகமாக செத்து போயிடுவான். சுக சாவு அது தப்பு. சுக சாவு கொடுக்கறது. அவன் வாழ்நாள் முழுவதும் இருந்து கஷ்டப்படி அடுத்த ஆள் பார்க்கணும். அந்த அளவு தண்டனை கொடுக்கணும். தண்டனைன்னா அவன் வேதனை அனுபவிக்கணும். அந்த தண்டனை வந்து மக்களுக்கு பிரயோஜனமாக இருக்கணும். அந்த மாதிரி தண்டனை இருக்கணும். அந்த காலத்தில் வஉசியை எல்லாம் கொடுமைப்படுத்தினோம் இல்லையா? செக்கிழுக்க வச்சது, கல் உடைச்ச வச்சது, அதை மாதிரி.
இப்போ என்ன மேட்டருக்கு நீங்கள் எடுக்கிறியா?
நம்ம எடுக்கணும்னா உங்களை பார்த்து வருஷம் எத்தனை ஆகுது?
வருஷம் ஆகுது. இப்போ என்ன ஆச்சு, படம் ஓட்டுறியா?
இல்லை, படம் ஓட்டது இல்லை. இப்போ நம்ம நண்பர்களெல்லாம் பார்ப்பாங்க இல்லையா? சரி, அப்போ செய்தியை முடிக்கட்டா?
முடிக்கலாம்.
சரி, அப்போ ஒரு செய்தி இப்படி டாட்டா. வேற சொல்ல ஏதாவது செய்தி இருக்கா?
ஒன்றும் கிடையாது.
ஒன்றும் இல்லையா?
அடுத்து பார்ப்போம்.
நாளைக்கு வந்து காதலர் தினமாகும், தெரியும் இல்லையா?
காதலர் தினம். இன்னைக்கு பிள்ளைகள் எல்லாம் நிசாரமா காதலர் தினம் கொண்டாடுது, காட்டுது. நம்ம காலத்துல நினைச்சு பார்த்தா கூட அடி ஆகும் இல்லையா? இங்க வாடா டதி. சரி, நம்ம டதி கிட்ட கேட்போம்.
சரி, சொல்லு.
சரி டே.
என்னடா சொல்லுங்க, ஒன்றும் இல்லை.
அப்போ உனக்கு சின்ன வயசு காதல் அனுபவம் சொல்லு பாப்போம்.
அதெல்லாம் சொல்லியாச்சு. காதல்னு வச்சா யாருக்கு தெரியும்?
தெரியாது இல்லையா? இப்போ நம்ம கேள்விப்படியோம்.
நமக்கெல்லாம் இந்த பிடிச்சாத ஒன்றும் இல்லை.
ஆ, நமக்கு பிடிக்காது இல்லையா?
அதெல்லாம் நீ சொல்லிட்டு என்ன காரியம்?
ஒரு காரியம் இல்லை இல்லையா? அப்போ நாளைக்கு இந்த காதலர் தினம் கொண்டாடிய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு புத்திமதி சொல்லுடே.
நாளை கொண்டாடி கடற்கரை எல்லாம் போகணும். அந்த கொண்டாடிகளுக்கு
அப்படி பிடிச்சி கடல்ல தள்ள வேண்டியதான்.
சந்தோஷம் கொண்டாடலாம்.
சந்தோஷம் கொண்டாடலாம் இல்லையா?
ஹாப்பியாக இருக்கலாம்.
நல்லா ஹாப்பியாக இருக்கலாம் இல்லையா? அது நீடிச்ச ஹாப்பியாக இருக்காது, தற்காலிகம்.
சுனாமி என்ன மாதிரி?
சுனாமி என்ன வரும் என்ன அளவுக்கு மீறி நம்ம அத்துமீறி வேண்டாம் வேலை கட்ட நேரத்தில். சரி, கதையை முடிச்சலாமா டதி? எப்படி சொல்லு?
ஆ.
சரி, ஓகே, வெற்றி உண்டாகட்டும். உங்களை சந்தித்தது மகிழ்ச்சி.